எழுநூறு எபிசோடுன்றது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. நிச்சயமாக வந்து ரொம்ப பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இவங்க ரெண்டு பேரும், சரிங்களா? Vika அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கிறதுக்கு டைரக்டர்லேருந்து நம்ம ரைட்டர்லேருந்து எடிட்டர்லேருந்து நிறைய நிறைய பேர், அசிஸ்டண்ட்லேருந்து அசிஸ்டண்ட்டு தான் அவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாருமே இதில் வந்து முக்கியமாக உழைச்சிருக்காங்க. ஒரு வேலை பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே இதை கூட்டு முயற்சி தான். அந்த வேலை சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகுதுன்னா கூட்டு முயற்சி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம Vika அப்படின்னு ஒரு பேர் எடுக்கிறதுக்கு காரணம் இவங்க எல்லாரும் தான். முக்கியமாக டைரக்டர், ரைட்டர் எல்லாருமே. அதுக்கு முக்கியமாக வந்து நம்ம விஜய் காவேரி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை பற்றி பேசாமல் எப்போவுமே இருக்க முடியாது. நம்ம டைரக்டருக்கு கிடைச்ச சூப்பர் ஆர்டிஸ்ட்டுங்க இவங்க ரெண்டு பேருமே. எனக்கு தெரிஞ்சு பிரவீன் பண்ணன் இருக்கார் இல்லையா, அவருக்கு கிடைச்ச சூப்பர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து சூப்பராக வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அவருமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர் அவங்களே வந்து சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் இந்த இடத்துல வந்து இருக்கிறோம், இவ்வளோ பேர் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒரே ஒரு ஆள்னால மட்டும்தான். அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரவீன் பண்ணன் அவங்க மட்டும்தான் அப்படின்னு நிறைய தடவை காவேரியும் சரி விஜயும் சரி சொல்லியிருக்காங்க. நிஜமாவே நம்மளுமே அதை ஃபீல் பண்ண முடியுது. அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அவ்வளவு இவ்வளோ தூரம் இவ்வளோ சூப்பராக வந்து பேர் எடுக்கிறதுக்கு காரணமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி அழகாக வந்து சொல்கிறாங்க. நம்மளுக்குமே அது ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பதிவு பண்ணுறோம். ஆனால் வந்து ஆனால் விஜய் காவேரி ரெண்டு பேருமே அப்படி உள்வாங்கி சூப்பராக வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறதா சொல்லணும். அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்குது, அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. எழுநூறு episode அப்படிங்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம், ஐநூறு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். எல்லாத்தையுமே கடந்து எழுநூறுக்கு வந்திருக்காங்க. ஆயிரத்துக்கு மேலேயும் ஆயிரம் எபிசோடையும் கடந்து இவங்க போகணும், நிறைய நிறைய பேர் வாங்கணும், நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து நம்ம பிஸ்னஸ் சொல்லலாம். Vika ஃபேன்ஸுக்கு மட்டும் கிடையாது, Vika YouTube channel, அதாவது Vika யூடியூப் சேனல் வச்சு Vika பற்றி பேசணும். இந்த ஒரே ஒரு சீரியல் ப ஒரே ஒரு சீரியல் பார்க்குறவங்க, ஒரே ஒரு அதாவது விஜய் காவேரிக்காக மட்டும் சீரியல் பார்க்குறவங்க, விஜய்க்கு மட்டும் சீரியல் பார்க்குறவங்க அப்படின்னு அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நம்மளோட சைட்லேருந்து சூப்பரான ஒரு பிஸ்னஸை சொல்லிக்கலாம், நம்மளே செலிப்ரேட் பண்ணிக்கலாம். எழுநூறு எபிசோடுங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக இருந்தது. எமோஷ்னல் இருந்தது, சந்தோஷம் இருந்தது, நிறைய விஷயங்கள் எழுநூறாவது எபிசோடில் வந்து பயங்கரமாக வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எபிசோடே வந்து சூப்பராக வந்து இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பேசலாம். இந்த வீடியோவில் எழுநூறாவது எபிசோடு சூப்பருங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இனி சு நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு நம்மளோட சைடு சூப்பரான ஒரு விஷயத்தை சொல்லலாம். விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியலுக்கு சூப்பராக ஒரு பயங்கரமாக ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டைரக்டருக்கு ஒரு சூப்பரான ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நிஜமாவே வந்து அதுக்கான விஷயந்தான் அவங்க பண்ணி அவ்வளோ. அதாவது டைரக்டர் வந்து அவங்கள வந்து தான் வீட்டில் ஒருத்தராக வந்து எடுத்துட்டாருங்க. அதனால தான் அவ்வளோ டீப்பாக, அவ்வளோ எமோஷ்னலாக, அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு சீரியலுக்குமே இவ்வளோ ஃபேன்ஸ் இருந்ததாக நான் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. இந்த இவ்வளோ ஆர்மி இருந்தது, அது நாடகத்துக்கு வந்து இவ்வளோ ஆர்மி Vika அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணதை நான் பார்த்ததே இல்லை. இந்த சீரியல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இனி நிறைய நிறைய விஷயங்கள் அவங்களும் அச்சீவ் பண்ணணும், சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சுவாமி வந்து சூப்பராக வந்து பயங்கரங்க. இந்த சீரியலுக்கு அவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா காவேரி காவேரிங்கிற ஒரு கேரக்டரு இருந்து இருந்தாலுமே காவேரிங்கிற ஒரு கேரக்டரை வந்து உலகுக்கு, அதாவது மக்களை ரசிக்க வச்சது எனக்கு தெரிஞ்சு விஜயா தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம டைரக்டர் தான் அவர் காரணம் இல்லை. விஜயின்ற ஒரு கேரக்டருக்கு ஒரு சூப்பரான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அதை காவேரியை வந்து ச செமையாக பண்ண வச்சது அதுதான் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ அழகான விஷயங்கள் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே நம்ம நம்ம டைரக்டர் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான். ரெண்டு பேர் விஜய் இல்லைன்னா காவேரி இல்லை, காவேரி இல்லைன்னா விஜய் இல்லைன்ற மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினார் பார்த்தீங்களா? அங்கே தாங்க நிற்கிறாரு நம்மளோட டைரக்டர். சரிங்களா? சூப்பருங்க. அவருக்கு ஒரு விசேஷம் சொல்லிடலாம். எழுநூறாவது எபிசோடில் ஆயிரம் எபிசோடை கடந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும். நிறைய நிறைய விஷயங்கள் மகாநதிக்கு பண்ணணும். சீரியலில் அவார்டு கிடைக்கல, கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அவார்டு வாங்கியிருந்தா. இருந்தாலுமே மக்கள் மனசில் நீங்கள் சூப்பரான இடத்த பிடிச்சிருக்கீங்க.